மாணவ மாணவிய செல்வங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Ashwin. இப்போ ஒரு முக்கியமான நியூஸ் என்னென்னா, தமிழக பள்ளிக்கல்வித்துறை two thousand twenty four to twenty five பேட்ச்க்காக academic கேலண்டரை இப்போ அஃபீஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் ஸ்கூல் ரீஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே இதை ரிலீஸ் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா quarterly exam, half yearly exam, mid term, அதே மாதிரியே ரிவிஷன் எக்ஸாம், அதுக்கப்புறம் பப்ளிக் இல்லைன்னா ஆனுவல் எக்ஸாம் டேட் எல்லாமே தோராயமாக எப்போ வரும், எப்போ அந்த எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றத சொல்லிடுவாங்க. ஸோ அதை வச்சு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்ல ஒரு பிளான் போட்டு படிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரியே இந்த எக்ஸாம்ஸ்லாம் முடிச்சுட்டு ஹாலிடேஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும், quarterly holidays, half yearly holidays, அதை பற்றியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேலண்டரில் நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இன்றைக்கி தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலாக ரிலீஸ் ஆச்சு. குறிப்பாக பள்ளிக்கல்வி இயக்குனர், அதுக்கப்புறம் தொடக்க கல்வி இயக்குனர், அதுக்கப்புறம் எஸ்சிஇஆர்டியோடைய இயக்குனர் டைரக்டர் வந்து மூணு டேரக்டர்ஸும் சைன் பண்ணி இன்றைக்கி இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பொதுவாக இந்த வருஷம் நம்ம பார்த்தோன்னா தேர்டு ஜூன் அன்றைக்கே திறந்துருக்கணும். பட் எலெக்ஷன் ரிசல்ட்னால சிக்ஸ்த்து ஜூன் தான் வந்து ரீஓப்பன் பண்ணாங்க. பட் அதுவுமே அகெயின் வெதர் கண்டிஷன்ஸ் பிரச்சனையானதுனால டென்த்து ஜூனுக்கு வந்து தள்ளிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒன் வீக் தள்ளி தள்ளப்பட்டிருக்கு. இதை வச்சே நம்ம ஷியோராக சொல்லலாம், ஹோட்டலி எக்ஸாமும் ஃபஸ்ட்டு மிட் டேர்மும் வந்து பார்த்திங்கன்னா தள்ளி போகும். அதனால் ஹோட்டலி லீவ் வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிறது இங்கே நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா லாஸ்ட் இயரும் ஹோட்டலி லீவ் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருந்தாங்க. சரி, இப்போ நம்ம பார்த்தோன்னா ஆகஸ்ட் மந்தில் வந்துட்டு யூஸ்வலாக ஃபஸ்ட்டு மிட் டேர்ம் எக்ஸாம் இருக்கும். பட் இந்த வருஷம் கொடுத்த அகாடமிக் கேலண்டரில் மிட் டேர்ம் மட்டும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நீக்கியிருக்காங்க. ஏன்னா போன வருஷம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒவ்வொரு டேட்டில் தனித்தனியாக நடந்துச்சு. ஸோ அதனால் அதை ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிடாமல் அதை அப்படியே நீக்கிட்டாங்க. ஆனால் செப்டம்பரில் half yearly sorry quarterly exam பற்றி அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா டுவெண்ட்டியத் செப்டம்பர் அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்டைம் அது கொஞ்சம் நமக்கு வந்து முன்ன பின்னவும் வரலாம். ஏன்னா இது வந்து ஒரு டென்டேட்டிவான கேலண்டர் தான், தோராயமாக குத்து மதிப்பாக சொல்கிறது. அந்த டைம் வர்றப்ப கொஞ்சம் ஒரு ஒரு ஒன்று ரெண்டு நாள் முன்ன பின்ன கூட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஷெட்யூல் பண்ணி அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ லெவன்த்து டுவெல்த்துக்கெல்லாம் நிறையா சப்ஜெக்ட்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதனால் மோஸ்ட்லி அவங்க செவன்டீன்த் இல்லை எயிட்டீன்த்தே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு டு டென்த்துக்கெல்லாம் கொஞ்சம் லேட்டாக அவங்க டுவெண்ட்டியத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஷெட்யூல் இருக்க போகுது. செவன்டீன்த்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹோட்டல் எக்ஸாமினேஷன் ஸ்டார்ட் ஆயிரும். ஏன்னா சிக்ஸ்டீன்த் வந்து கவர்மெண்ட் ஹாலிடே. ஸோ செவன்டீன்த் அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகி எப்படியோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி எயித்துக்குள்ளே முடிக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ சம்டைம் வந்து நமக்கு பயாலஜி குரூப், அந்த சிஎஸ் குரூப் அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே ஒரு டுவெண்ட்டி ஃபிஃப்த் அந்த மாதிரி கூட ஒரு சில குரூப் ஸ்டூடெண்ட்ஸுக்கு முடிஞ்சிரும். அப்படின்னா அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக மூ ரெண்டாம் தேதி வரைக்கும் ஹாலிடே விட்டுருக்காங்க, காந்தி ஜெயந்தி வரைக்கும் ஹோட்டலி ஹாலிடேஸ். ஸோ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹாலிடேஸ் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இமீடியட்டாகவே தேர்டு அக்டோபர் அன்னைக்கு ஸ்கூல் ரீஓப்பன் ஆகுது. போன வருஷமும் இதே மாதிரி தான் செட்டப் பண்ணியிருந்தாங்க, நாலஞ்சு நாள் தான் இருந்துச்சு. பட் டீச்சர்ஸ் எல்லாம் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் தள்ளி நெக்ஸ்ட் வீக் ரீஓப்பன் பண்ணாங்க. அதே மாதிரியே எங்கேயும் ஒரு சுச்சுவேஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வியாழன் வெள்ளி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு நாள் அப்படியே வீக்கெண்டோட கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ அதனால் இப்போ டீச்சர்ஸ் மேபி என்ன ரெக்வஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா, கையோட நீங்கள் வந்து திறக்கிறத மண்டேலேருந்து திறங்க அப்படிங்கிற மாதிரியும் ரெக்வஸ்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது நம்ம ஃப்யூச்சரில் அந்த டைமில் ரெக்வஸ்ட் பண்ணி டேட்டை மாற்றுறதுக்கு பார்ப்பாங்க. Fine, okay. இதுக்கப்புறமா அக்டோபர் முடிச்சுட்டு நவம்பரில் கண்டிப்பாக நமக்கு செகண்ட் மிட் டேர்ம் இருக்கும். அதை பற்றி எங்கே எதுவும் குறிப்பிடலை. ஆனால் டிசம்பரில் நமக்கு ஹாஃப் இயர்லி எக்ஸாம் பற்றி தெளிவாக சொல்லிட்டாங்க. சிக்ஸ்டீன்த் டிசம்பர் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம பார்த்தோன்னாலே தெரியுது லெவன்த்து டுவெல்த்துக்கு அந்த டேட்லேயே ஸ்டார்ட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. டென்த்துக்கு கூட மேபி ஒரு ஒன்று ரெண்டு நாள் கழிச்சு கூட ஸ்டார்ட் ஆகலாம். எப்படி இருந்தாலும் உங்களுக்கே தெரியும் கிறிஸ்மஸ் முன்னாடியே அதை வந்து முடிச்சிருவாங்க. ஸோ அதே மாதிரி தான் அவங்களும் வந்து நமக்கு ஷெட்யூல் போட்டு கொடுத்துருக்காங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒன் வீக் லாங் லீவ் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டு செகண்ட் ஜான்வரி வியாழக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. கண்டிப்பாக ஸ்கூல் அன்றைக்கே ரீஓப்பன் ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா இமீடியட்டாக ஜான்வரி ஸ்டார்டிங்லேயே ஃபர்ஸ்ட் ரிவிஷன் வந்துடும். குறிப்பாக டென்த்து லெவன்த்து டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த ஹாஃப் இயர்லி எக்ஸாமை முடித்த உடனே லீவ் கிடச்சிருச்சு அப்படின்னு விட்டாங்கன்னா அப்புறம் ரிவிஷனில் மார்க் போயிடும். ஸோ அதனால் அந்த டைமை யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ரிவிஷன் எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஹாஃப் இயர்லி முடித்து அந்த லீவ் விட்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா ரிவிஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கப்புறமா மந்த் எண்ட்லேயே செகண்ட் ரிவிஷனும் வந்து பார்த்திங்கன்னா டென்த்து டு டுவெல்த்துக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா பிப்ரவரி மந்த் ஃபுல்லாக லெவன்த் அண்ட் டுவெல்த்துக்கு ப்ராக்டிகல்ஸ் இருக்கும். மார்ச்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா டென்த்துக்கு ப்ராக்டிகல்ஸ் வந்து இருக்கும். எனிஹவ் லெவன்த்து டுவெல்த்துக்கு ப்ராக்டிகல்ஸ் இருக்கிறனால அதோட சேர்த்து அப்படியே நமக்கு ஜான்வரி கடைசியிலேயே செகண்ட் ரிவிஷனையும் ஸ்டார்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. இதுக்கப்புறமா லெவன்த் அண்ட் டுவெல்த்துக்கு ப்ராக்டிகல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ப்ராக்டிக்கல் இல்லாத காமர்ஸ் குரூப்புக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் லெவல்லே அவங்க மேபி தேர்ட் ரிவிஷன் எக்ஸாம் வந்து வைப்பாங்க. பட் லெவன்த்து டுவெல்த்துக்கு கவர்மெண்ட் வந்து அஃபீஷியலாக தேர்ட் ரிவிஷன் எக்ஸாம் இப்போ வைக்கிறதில்ல. ஆனால் டென்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க அதை கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ டென்த்துக்கு வந்துட்டு தேர்டு மார்ச் அன்னைக்கு அஃபிஷியலாக தேர்ட் ரிவிஷன் டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. இதில் குறிப்பாக இந்த வருஷம் ரொம்ப ஆச்சரியப்படுற மாதிரி பப்ளிக் எக்ஸாம் டேட் வந்து பார்த்திங்கன்னா அகாடமிக் கேலண்டரில் கொடுக்கல. இதோடைய ரீசன்ஸ் என்னவாக இருக்கலாம்னா, மேபி நான் நினைக்கிறேன் போன வருஷம் அவங்க வந்து கொஞ்சம் லேட்டாக தள்ளி கொடுத்துட்டாங்க, லைக் தேர்ட்டீன்த் மார்ச் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டாங்க. ஆனால் நமக்கு எலெக்ஷன் வந்த காரணத்தினால ஒரு டென் டேஸ் முன்னாடியே இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக் எக்ஸாமை சீக்கிரமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால மேபி கவர்மெண்ட் என்ன நினச்சிருக்கலான்னா கொஞ்சம் நம்ம சுச்சுவேஷனை பார்த்துட்டு லேட்டாகவே அதை அனௌன்ஸ் பண்ணலாம், இப்போயே சீக்கிரம் அதுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டுன்னா அவங்க மேபி ஃபீல் பண்ணியிருக்கலாம். பட் என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்துட்டு பத்தாம் தேதிக்கு அப்புறம் பப்ளிக் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் நமக்கு டென்த்துக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. Because இந்த வருஷம் குறிப்பாக நமக்கு ரீஓப்பனும் லேட் ஆச்சு. போன வருஷம் ரீஓப்பன் லேட் ஆனாலும் கூட நமக்கு எலெக்ஷன் இருந்தனால தான் ரொம்ப அவசர அவசரமாக வந்து எக்ஸாம்ஸை முடித்தாங்க. பட் இந்த வருஷம் நமக்கு அந்த டைம் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக பத்தாம் தேதிக்கு அப்புறம் வந்து பப்ளிக் எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதே போல் ஆனுவல் எக்ஸாம் மற்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைன்த்து ஏப்ரல்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நைன்த் ஏப்ரல்லேருந்து ஆனுவல் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகிட்டு மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் பப்ளிக் எக்ஸாம் இல்லாத first standard to ninth standard ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவன்டீன்த் ஏப்ரலோட எல்லாமே முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஆனுவல் ஹாலிடேஸ் தான் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து டீச்சர்ஸ்க்கு மட்டும்தான் அந்த நிர்வாக பணி அப்படின்றது. பட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நமக்கு இங்கேருந்தே வந்து பார்த்திங்கன்னா லீவ் விட்டுருவாங்க. ஏன்னா டீச்சர்ஸ்க்கு அந்த அட்மிஷன் ஒர்க்கு, ரிசல்ட் போடுற ஒர்க்கெல்லாம் இருக்கும் இல்லையா, பேப்பர் கரெக்ஷன் பண்ணணும். ஸோ அதுக்காக அந்த ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. மற்றபடி ஸ்டூடெண்ட்ஸுக்கு எயிட்டீன்த்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஆனுவல் ஹாலிடே நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு one and half months next year கொஞ்சம் பெரிய லெவலில் ஆனுவல் ஹாலிடேஸ் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்மளே பார்த்தோம் இந்த வருஷம் ஏப்ரலில் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா வெயிலாக இருந்துச்சு. அதனாலையும் கூட கவர்மெண்ட் அதை கன்சிடர் பண்ணி கொஞ்சம் சீக்கிரமே ஏப்ரலில் இந்த first standard to eighth standard ninth ninth வரைக்கும் முடிச்சிடலாம் அப்படிங்கிற பிளானும் பண்ணியிருக்காங்கன்றதும் தெரியுது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே டீச்சர்ஸ்க்கு உண்டான அந்த டீட்டெயில்ஸ் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க இந்த அகாடமிக் கேலண்டரில். வேறு எதுவும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிடப்படவில்லை. Okay students, that's it. Thank you.